இன்றைய தினம் வாக்காளர் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். அனைவரும் வாக்களிக்க வேண்டும், ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது என்பதற்காக இந்த அருமையான ஒரு உறுதிமொழியை முதல் தலைமுறையான வாக்களிக்கும் முறையினருடன் இணைந்து இந்த உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம்.
நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் மகத்தானது. அதை சரியாக சரியான நேரத்தில் செய்ய வேண்டும் என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக நாட்டு நலப்பணித்திட்ட அலகு ரெண்டினுடைய அலுவலர் முனைவர் மோகன்குமார் அவர்கள் உங்களுடைய ஒத்துழைப்புடன் உறுதுணையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எங்கே தேவைப்படுகிறதோ அங்கே செய்து கொண்டு வரக்கூடிய இந்த பணி உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒன்று. எந்த விதமான கைமாறும் கருதாமல், ஏன்னா மழை என்பதற்குத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், கைமாறு கருதாது இந்த உலகிற்கு மழை வந்து கொண்டிருக்கிறது, அதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று.
மக்களாட்சியின் மீது மக்களாட்சியின் மீது பற்றுடைய பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நம்முடைய நலன் கருதும் நலன் கருதும் மரபுகளையும் மரபுகளையும் சுதந்திரமான சுதந்திரமான நியாயமான நியாயமான மற்றும் மற்றும் அமைதியான தேர்தல்களின் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும் நிலைநிறுத்துவோம் என்றும் மேலும் மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் அச்சமின்றியும் மதம், மதம், இனம், இனம், ஜாதி, ஜாதி, வகுப்பு, வகுப்பு, மொழி, மொழி ஆகியவற்றின் ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் ஆட்படாமலும் அல்லது அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றியும் எந்த ஒரு தூண்டுதலின்றியும் வாக்களிப்போம் வாக்களிப்போம்.
தேர்வு செய்ய வேண்டும். ஆகையாலே நீங்கள் எல்லாம் அந்த பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு முதல் முதலாக வாக்களிக்கக்கூடிய அனைவரும் வாக்களிக்கக்கூடிய அனைவரும் நேர்மையாக வாக்களிக்க வேண்டும். யாராவது ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க வாக்களிக்க வேண்டாம். உங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அப்போ உங்க கடமையை நீங்கள் சரியாக செய்யும் பொழுது ஜனநாயகத்திற்கு நீங்கள் உண்மையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருப்பீர்கள் இருக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்வோம். ஆகையாலே உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய உறவினர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நீங்கள் பத்து பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே வாக்களிக்கக்கூடிய தகுதி இருக்குது. நீங்கள் உடனே வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிங்கள். உங்களுக்கு வந்து அந்த மை வச்சு விடுவாங்க. அந்த மை தான் இந்த முதல் முதல் வாக்கு போடுறீங்க இல்லையா, அந்த மை தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு மகிழ்ச்சியும் கூட. இது உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது.